Ticket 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 ticket. எல்லாரும் நோட்டாவே கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன வீட்டில் இந்த சில்லறை எடுத்து தர முடியும்? எல்லாரும் கரெக்டான சில்லறை கொடுங்க. பஸ்ஸு புறப்பட போகுது, எல்லாரும் ஏறிட்டீங்களா?
ஏப்ப ரிட்டையர்ட் ஆகிற வரலும் இதைத்தான் சொல்ல போகிறேன். இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டா எப்படி? ஜிப்பை ஒழுங்கா போட்டு போய் குழப்ப பாரு போ.
சாரிண்ணே, ஜிப்பு அங்கேருந்து எங்கே பார்த்தான்? புதுக்கோட்டை, மணப்பாறை, பொள்ளாச்சி, பழனி. முருகா, எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாத்துப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, எங்க இங்க வா.
என்னையவா?
கமான், ஒன்னதான் வேணாங்க.
சேவிங் பண்ண எருமை மாடு மாதிரி இருக்கான்.
Good bye.
Thank you.
No mention. Luggage எடுத்து உள்ள வை.
லக்கேஜா? எங்கே காணோம்?
என்னை பார்த்தா தெரியல, நான் தான் லக்கேஜ்.
என்னையா சொல்கிற?
குடிச்சிருக்கேன்.
அதான் பார்த்தாலே தெரியுது.
இங்கேருந்து பஸ் ஸ்டாப் என்ன காணோம்.
ஏய், படாத இடத்துல பற்ற போகுது.
ஆ, நீ என்ன ஏற்றி விடு.
பாத்தியா பிஞ்சு உடம்பியா?
லக்கேஜ் டேமேஜ் ஆகும், பத்திரமா ஏற்றி விடு.
பாத்தியா விழுந்துட போற.
காட்டு தலையில் வச்சுக்குது.
பார்த்து பார்த்து மெதுவா உட்காரு. ஏப்பா அம்மா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல.
Thanks.
வணக்கங்க.
புது கண்டக்டரா?
ஆமாங்க.
பேரு?
கா சுப்பு. சுப்பையா.
என் பேரு விநாயகம். எல்லாரும் என்ன அண்ணே சார்னு கூப்பிடுவாங்க.
அண்ணா சாரா?
ஊர்ல எல்லாரும் என்ன அண்ணன் தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல நான் வாத்தியார் ஆயிட்டேன். அதனால அண்ணனோட சார் சேர்ந்து அண்ணன் சார் ஆயிடுச்சு. ரிட்டையர்ட் ஆகி இப்ப பஞ்சாயத்து தலைவராக இருக்கேன். ஆனா அண்ணன் சார் மட்டும் இன்னும் மாறவே இல்லை. ஒரு பண்ணக்காடு கொடுங்க.
கூடையில கோழிங்க பத்திரம், பார்த்து எடுத்துட்டு வாடா.
தோத்திரம் ஜஸ்டின்.
தோத்துறோண்ணே தோத்துறோம்.
பின்னாடி என்னது கூடையில்?
நாட்டுக்கோழினே வீட்லயே விட்டு வந்துட்டா நாய் நரி தின்னுடுமோன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதுக்கிட்ட இருந்து காப்பாற்றி நீ தின்ன போற.
கொன்னா பாவம் தின்னா போச்சு. அண்ணன் ரொம்ப தெளிவாக தான் இருக்காரு.
அவன் எப்பவுமே தெளிவாக தான் இருப்பான்.
கிளப்பலாமா? கையில இருக்கிறது கடலை மிட்டாய் இல்ல, வாயில வச்சு ஊது.
நான் குடிச்சிருக்கேன், நீ குடிச்சிருக்கியா?
ஃபர்ஸ்ட் டைம்ல. Ticket ticket.
ஐயோ போ சுடுகாட்டு சுந்தரிகளா.
வயசான கிழவிக்கெல்லாம் நிக்குமா இந்த பஸ்ஸு? இதே வயசு பொண்ணுங்கன்னா வாசல் வரைக்கும் போய் ஏத்திக்கிட்டு வரும். இந்த டிரைவருங்க பொழைப்பே இப்படித்தான்.
என்ன ஓவியரா ஏதோ சொன்னீங்க, வயசு பொண்ணுக்கும் வண்டி நிக்கல பாத்தீங்களா?
காக்கா நிறமாற கூட வாய்ப்பு இருக்கு, நம்ம கருப்பு மனமாற வாய்ப்பே இல்லை. பாத்தியா? வயசானவன் சொல்றது வார்த்தை இல்லை, வாழ்க்கை.
பஞ்சு
புரிஞ்சுதா?
என்ன புதுசா?
போம்மா போம்மா, விசிலெல்லாம் கை வைக்காத.
ஏய் முட்டை, மாறி உட்காரலாம்.
அண்ணே, முட்டையோடு நான் தானே முதல்ல வந்தேன்.
முதல்ல கோழிலா, அப்புறம் தாமலா முட்டை. ஒரே மிதி. மாறி உட்கார் சட்னு. கோயிலில் சூட வச்சா, கொண்டையில பூ வச்ச, பார்வையில பாம வச்சாடா.
நல்லா இருக்கீங்களா?
இப்பதான் நல்லா இருக்கேன்.
4 5 6 7 102 20. எப்படி பார்த்தாலும் நம்ம குறையுதே. ம் ஹலோ, எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது.
ஆ
டிக்கெட் எடுத்தீங்களா இல்லை அந்த காசுக்கு சேர்த்து குடிச்சிட்டிங்களா?
ஓ, நாங்கள்லாம் குடிக்கலன்னா உன்ன மாதிரி கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு சம்பளமே கிடைக்காது தெரியல. எங்கள் காசுல தான் கவர்மெண்ட்டே நடக்குது.
யோ, அரசியல் பேசாத, எனக்கு பிடிக்காது.
அப்போ அரசியல்வாதியெல்லாம் குடிச்சிட்டு தான் பேசுகிறாங்களா?
யோ, நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்கிற? டிக்கெட் எடுத்தியா எடுக்கலையா?
அதெல்லாம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இந்த.
கூட பழைய டிக்கெட்டாக கூட இருக்கும், உன்னையெல்லாம் நம்ப.